நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
கலாச்சாரத்தையும் கலையையும் ஒரு சேர காத்து நிற்கிற Kalyanamalaiயின் தூண்கள் மோகன் சார் மற்றும் மீரா அம்மா அவர்களே, வார்த்தைக்காக மட்டுமல்ல வாழ்க்கையிலும் நான் அம்மாவாக மதிக்கிற நடுவர் அவர்களே, அறிஞர் பெருமக்களே, உலகம் முழுவதும் இருந்து இந்த பட்டிமன்றத்தை கண்டு ரசிக்கிற தமிழ் பற்றாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி, பிள்ளைகள் மேல பெரும் சுமைய பெரும் குற்றத்தை சுமத்திட்டு போயிருக்கிறாங்க. எனக்கு ஹரிகோபாலன் சார் பார்க்கும்போது நடுவர் அவர்களே எங்க அப்பாவுடைய ஒரு சாயல் தெரிஞ்சது. ஏன்னா எங்க அப்பா என்ன பண்ணுவாரு, நான் ஏதாவது பாராட்டு வாங்கிட்டு வந்தேன்னு வைங்களேன், பாத்தியாடி என் பிள்ளையே அப்படிம்பார்.
ம். ம். ம்.
ஏதாவது சேட்டை பண்ணேன்னு வைங்களேன், பாத்தியாடி உன் பிள்ளையேம்பார். எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஹரிகோபாலன் சார் ஆண்டறிக்கை வாசிக்கும் போது அங்கே போய் கேட்கணும், பிள்ளைகள் பெறுகிற பாராட்டை எல்லாம் அவர்கள் காரணமாக்கி கொள்வார்கள், ஆனா பிள்ளை செஞ்ச தப்புக்கு பூரா அவன் மட்டும்தான் காரணமா?
ஆ.
என்னங்க நியாயம் உங்க நியாயம்?
ம். ம்.
பாரதி அக்கா பேசுனதுக்கு பிறகுதான் எனக்கு ஒரு பெரிய வெளிச்சமே கிடைச்சிருக்கு.
அப்படியா? ம்.
எழுபது வயது பாட்டிகள் மட்டும் குறை கூறுவதில்லை, சில இளவயது பாட்டிகளும் குறை கூறித்தான் செல்கிறார்கள்னு புரிஞ்சு. மனச்சாட்சியே இல்லாம அவங்க அவன் பிடிச்ச ட்ரெஸ், ஒரு ஆடை சுதந்திரம் இல்லையா?
ஆ.
நீங்க பெல்ஸ் பேண்ட் போட்டீங்க, நாங்க பென்சில் பிட் போடுறோம். நீங்க கழுத காலர் வச்சீங்க, நாங்க சைனீஸ் காலர் வைக்கிறோம்.
ம். ம்.
அவன் எங்க முடி வெட்டினா என்ன?
ஆமா.
இதுல கரெக்டா ஒரு வார்த்தை சொன்னாங்க, கிறுக்கு பய புள்ளைங்க.
ம். ம்.
தப்பு எங்க மேல கிடையாது நடுவர் அவர்களே, தப்பு எங்க மேல கிடையவே கிடையாது. பயன்படுத்துற வார்த்தைகள் நீங்க ரொம்ப கவனிக்கணும்.
ம்.
என்ன அருகதை இருக்கு உனக்கு, என்ன யோக்கியதை இருக்கு, அப்படியே ரெண்டு அறை வச்சிருவேன். ஹரிகோபாலன் சார் சொன்னாங்க, அவன் சின்ன பிள்ளை, அவனை தள்ளி விட்டுருங்க சார், நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன், நாங்கள் சின்ன பிள்ளைகள் தான், தடுமாறும் போது தாங்கி பிடிங்கள், தள்ளி விடாதீர்கள்ங்கிறதா என்னுடைய வாதமா நான் எடுக்க நினைக்கிறேன். எங்களை அதட்டுகிற தொனியிலே ஏன் இருக்கு? நீங்க சொல்லுகிற உபசரணைகளை நாங்கள் கேட்க தயாராக இருக்கிறோம், ஆனால் அந்த தொனிதான் எங்களுக்கு பிடிக்கவில்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இந்த ஜெனரேஷன் ஜென் சி ஜெனரேஷன் சொல்றாங்க.
ம்.
கொரோனாவை பத்தி எவ்வளவு படிச்சீங்க, வாட்ஸ்அப்ல எவ்வளவு மெசேஜ் அனுப்பிச்சீங்க, ஆனா உங்க பிள்ளைகள் இருக்கிற தலைமுறையை பத்தி ஏன் தெரிஞ்சுக்க மாட்டீங்க?
ம்.
ஏன்னா அது உங்களுக்கு அக்கறை கிடையாது. ஏன் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், இன்றைய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காகவே வாழ்கிறீர்கள், பிள்ளைகளோடு கொஞ்ச நேரமாவது வாழ்றீங்களா?
அருமை, அருமை. ம்.
பிள்ளைகளோடு கொஞ்ச நேரமாவது. பத்தாவது பன்னெண்டாவதுல காதல் வந்துருச்சு, காதல் அரும்பு வயசு பதினாறுன்னு பாட்டுல இருக்குங்க, உங்களுக்கு வந்திருக்கும். அதை சொல்ல ஏன் தயங்குறேன்? ஒரு சின்ன ஒரு ஒரு கதை சொல்றேன். ஒரு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன், ரொம்ப நுட்பமா நீங்க எல்லாரும் கவனிக்கணும். அவனுடைய வீட்டில் போய் அம்மா கிட்ட, அம்மா செக்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்குறான். சப்புன்னு ஒரு அறை. அப்பா வர்றாரு, ஏன் பிள்ளைய போட்டு அடிச்சேன்? அவன் என்ன கேட்டான், அப்பா செக்ஸ்னா என்ன? சப்புனுங்கிட்டு ஒரு அறை. ஸ்கூல்ல போனா டீச்சர் மாத்தி மாத்தி முதுகு மூக்கு எல்லாத்துலையும் நச்சு பிச்சு வடிவேல் அடி வாங்கிட்டு உட்காந்துருப்பாரு, அந்த மாதிரி உட்காந்துருக்கான் கடைசி பெஞ்சில். பக்கத்தில் இருந்த பையன் கேட்டான், செக்ஸ்னா என்னடா? டேய் கேட்காதடா, ஐடி கார்டில் போட்டிருக்கிறது என்னன்னு கேட்க தாண்டா போனேன், அதுக்கு தாண்டா என்னைய போட்டு அடி அடி அடிச்சு விட்டாங்க.
இது ஐயா சுகி சிவம் பதிவு பண்ண வார்த்தை. பெர்னாட் ஷா கிட்ட கேட்கிறாங்க, உலகம் முழுவதும் உங்களை மதிக்கிறோம், நீங்கள் இந்த உலகத்தில் மதிக்கிற நபர் யார்? பெர்னாட் ஷா சொன்ன பதில், நான் என்னுடைய டெய்லர் தான் மதிக்கிறேன். ஏன்? அவன் தான் ஒவ்வொரு முறையும் என்னை அளவெடுக்கிறான்.
ம்
முத்திர குத்துறீங்க பிள்ளைங்க மேல, முத்திர குத்துறீங்க. ஏன் அவன் திருந்துறதுக்கான வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்களா? இந்த தலைமுறை குழந்தைகள் மேல அவ்வளவு அபாண்டங்களை சுமத்துறீங்க. இந்த தலைமுறை பார்த்ததே கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி தலைமுறை பெரியவர்களை பார்த்ததே கிடையாது. நடுவர் அவர்களே, நாமுத்துக்குமாருடைய ஒரு கவிதையை சொல்றேன், நல்லா கவனிங்க. அப்பாவின் சாயலில் இருந்த பெட்டி கடைக்காரரிடம் சிகரெட் வாங்கும் போதெல்லாம் கைகள் நடுங்கின.
ம்
இன்னைக்கு பதினாறு வயசு பையன் தைரியம் போய் பிளாக்ல சரக்கு வாங்குறான், கடைக்காரர் சிரிச்சுக்கிட்டே கூட ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு கொடுக்குறாருன்னா இந்த தலைமுறை பெரியவர்களிடம் பொறுப்பு எங்கே போச்சு?
ம்
நாலு பையன் தொங்கிக்கிட்டே வந்தான், கண்டக்டர் ஏன் சப்புன்னு அறையல அவனை, அவனை ஏன் ஏத்துனாரு? அலட்சியம். இந்த தலைமுறை பெரியவர்களிடம் இருக்கும் அலட்சியம் இந்த பிள்ளைகளை இப்படி தருதலைகளாக மாற்றி இருக்கிறது. பாண்டிச்சேரியில் நடந்த சம்பவம் சொன்னீங்க. ஒன்பது வயசு குழந்தை, பத்தொன்பது வயசு அந்த மிருகத்துக்கு. அவன் அந்த குழந்தையை வன்புணர்வு செய்யறான். அங்கே வந்து ஐம்பத்தி ஆறு வயது பெரியவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவனை தள்ளி விட்டுட்டு அவர் அந்த குழந்தையை துன்புறுத்துறாருங்க. என்ன கொடுமைங்க, என்ன கொடுமைங்க. அந்த பாண்டிச்சேரி மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு அந்த பீச்சு ஃபுல்லா நிக்கிறாங்க. இங்கே கஞ்சா புழக்கம் இருக்கிறது. அது ஒரு குழந்தை செத்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவீங்களாயா? அது ஒரு குழந்தை செத்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவீங்களாயா? முதல் நாள் அவன் கண்ணு செவந்திருக்கிறது உங்களுக்கு தெரியல, அவன் வித்தியாசமா நடந்துக்கிறது உங்களுக்கு புரியல, ஏன் அவன் கூட உட்கார்ந்து பேச மாட்டீங்க? அவன் வேற்றுக்கிரக ஜீவராசி மாதிரி தான் இருக்கிறான், அவனை கட்டி பிடிச்சி என்னன்னு கேளுங்க சார். அவன் வேற்றுக்கிரக ஜீவராசி மாதிரி இருக்காங்கிறதுக்காக வெது வெறுத்து ஒதுக்குறது என்ன நியாயம்? இன்ஸ்டாகிராம்ல இது பத்தின குரல் கொடுக்கும்போது எனக்கு வந்த செய்திகள், எனக்கு ஆறு வருஷம் முன்னாடி இப்படி ஒரு அக்கிரமம் நடந்துச்சுன்னு ஒரு பொண்ணு சொல்றாங்க, எனக்கு பன்னெண்டு வருஷம் முன்னாடி இப்படி ஒரு அக்கிரமம் நடந்துச்சுன்னு ஒரு பொண்ணு சொல்றாங்க. நீங்க ஏன் உங்க வீட்டுல சொல்லல? அந்த பெண்களின் வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். அவர்கள் சொல்கிறார்கள், எங்க வீட்டுல சொல்ல எங்களுக்கு பயமா இருந்துச்சு. பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்களுடைய குறைய சொல்றதுக்கான இடத்தை கூட கொடுக்கலைனா இந்த பெரியவர்கள் என்ன சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறீர்கள் அந்த குழந்தைகள்? இன்னைக்கு நடுவர் அம்மா எல்லா ஊர்களுக்கும் போய் பேரண்டிங் கிளாஸ் எடுக்கிறாங்க. என்ன கிளாஸ் எடுக்கிறாங்க? நல்ல பெற்றோராக இருப்பது எப்படி என்று எடுக்கிறார்கள். நல்ல பிள்ளைகளா இருக்கணுங்கிறது கிளாஸ் இல்லை. ஏன் தெரியுமா? பெற்றோராக இருக்க வேண்டிய கடமையும் தேவையும் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் அவர்களுக்கு எஜமானர்களாக இருக்க விரும்பாதீர்கள், அவர்களுக்கு ஏதுவான நண்பர்களாக மாற விரும்புங்கள். எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு தான் பண்றோம்னு சொல்றீங்க சார், ஒத்துக்கிறேன். எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு தான் பண்றீங்க. விவாகரத்து யாருக்கா சார் பண்றீங்க? அஞ்சாவது படிக்கிற பையன் அம்மா கிட்ட போறியா அப்பா கிட்ட போறியான்னு கேட்குறீங்களே சார், கோர்ட்ல நிப்பாட்டி யார்கிட்ட சார் போவான் அவன்? ஏன் பெரியவர்கள் சுயநலவாதிகளாக மாறிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை இந்த மன்றத்தில் வைப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
குழந்தைகள் எப்படிப்பட்டவங்களுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு கவிதை பாரதியம்மா நிறைய மேடைகளில் பதிவு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப தேவைன்னு நினைக்கிறேன். ஒரு அப்பா பிள்ளையை கூட்டிட்டு மெடிக்கல் ஷாப் போறார். பாட்டிக்கு என்ன மாத்திரை? பிபி மாத்திரை. தாத்தாக்கு என்ன மாத்திரை? சுகர் டேப்லெட். அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது டக்குன்னு அப்பாவுக்கு ஞாபகம் வருது. அந்த மெடிக்கல்காரர்கிட்ட கேட்கிறார், ஒரு எறும்பு மருந்து அப்படின்னு சொல்றார். உடனே அந்த குழந்தை சொல்லுது, ஏப்பா நம்ம வீட்டில் இருக்க எறும்புக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்குது. அதற்கு பிறகு எறும்பு மருந்தை நானும் கேட்கவில்லை, கடைக்காரரும் கொடுக்கவில்லை அப்படிங்கிறாரு. குழந்தைகள் இப்படிப்பட்டவங்க தான் சார். எறும்பு மருந்தை போட்டா எறும்பை கொல்லணுங்கிறத சொல்லி கொடுக்கறது நீங்க. அப்புறம் எறும்பை கொன்னு விட்டாங்க, பெரிய கொடுமையானவனா இருக்காங்கன்னு அவனை கம்ப்ளைண்ட் பண்றது நீங்க. டச் ஸ்கிரீன் அப்படின்னு ஒரு கவிதை, கல்பெட்டா நாராயணன் எழுதின கவிதை. இது இது என் பேச்சின் மிக முக்கியமான நிறைவா இருக்கும்னு நான் நம்புறேன். அந்த கவிதை இப்படி ஆரம்பிக்குது. அப்படி இல்லை தாத்தா, இப்படி என்று சொல்லி எனது பேரக்குழந்தை என் செல்பேசியை வாங்குகிறாள். தண்ணீரின் மேல் நடக்கும் இயேசுவின் கால்களைப் போல அந்த திரையில் அவள் விரல்கள் பரவுகின்றன.
ஏய்.
நான் தொட்டால் எழாத உலகமெல்லாம் எழுகிறது.
ம்.
வண்ணங்கள் விரிகின்றன, வார்த்தைகள் வருகின்றன. போர் வீரர்கள் வாளை கொண்டு அலைகிறார்கள். இங்கே குடு என்று நான் அழுத்துகிறேன், அத்துணையும் குறைந்து விடுகிறது. தாத்தா நீங்க அழுத்துறீங்க, அதை மெல்ல தொடணும். இன்னும் சொல்லணும்னா தொடக்கூட வேணாம், தொட்ட மாதிரி காமிச்சா போதும். இப்போதுதான் ரகசியம் புரிகிறது. நான் மெல்ல தொட வேண்டிய இடங்களையெல்லாம் வன்மையாகவே தொட்டிருக்கிறேன். அதனால்தான் காலம் என்னை இங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது.
ம் ம்
ஓங்கி உதைத்த கதவுகள், குரல் எழுப்பிய முற்றங்கள், மிதித்து தாவிய தூரங்களை எல்லாம் மெல்ல தொட்டிருக்க வேண்டுமோ என்று இப்போதுதான் புரிகிறது.
அருமை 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 அருமை.
அந்த கவிதை. ஏன் எங்களை ஓங்கி மிதிக்கிறீங்க? எங்களை மென்மையாக கையாளுங்கள். ஒரே ஒரு நேசமித்திரனுடைய கவிதை என் ஒட்டுமொத்த பேச்சின் நிறைவு. சமயங்களில் கைவிடுவதும் கூட கருணை கொலையில் சேர்த்திதான் நண்பா.
ம்.
எங்களை கைவிட்டு விடாதீர்கள் பெரியவர்களே. நாங்கள் வாழ கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். எங்களை குற்றஞ்சாட்டுவதை நிறுத்திவிட்டு, எங்களை கைவிடுவதை நிறுத்திவிட்டு, கைபிடித்து கொஞ்சம் கனிவோடும் கண்ணியத்தோடும் இழுத்துச் செல்லுங்கள். நாங்களும் நிச்சயம் ஜெயிப்போம் என்ற வேண்டுகோளோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பட்டிமன்ற பேச்சின் ஊடாக அபாரமான மூன்று கவிதைகளை பதிவு செய்திருக்கிற இந்த தம்பிக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்பத்ரா நாராயணனுடைய அந்த ஒரு கவிதை போதும். நாம் ஒரு ஒவ்வொருவரும் நமக்குள் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வியை அந்த கவிதை நம்மிடம் கொடுத்திருக்கிறது.
அப்படியே லேசாக கடந்து செல்ல வேண்டிய இடங்களை எல்லாம் அழுத்தி மிதித்துதான் வாழ்ந்திருக்கிறோமா என்ற கேள்வியை நம்மை நாமே கேட்க வைத்திருக்கிற அபாரமான பேச்சை இந்த இளம் தம்பி இன்றைக்கு மிக மிகச் சிறப்பாக, இது ஒரு பட்டிமன்ற பேச்சல்ல, இது ஒரு இறைஞ்சல், இது ஒரு வேண்டுகோள். எங்களை கைவிட்டுறாதீங்கன்னு கதறுகிற பிள்ளைகளை இந்த தம்பியின் மூலமாக தரிசித்த ஒரு தரிசனத்தை இந்த மேடையிலிருந்து நான் பெற்றிருக்கின்றேன். இவர் நாளைய பேச்சுலகின் சிகரங்களை தொடப்போகிறார் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. நிறைவு பேச்சாளராக உங்கள் கோவை தனபால் வாங்க.